மைக்கோரைசா வேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது பார்த்தீங்கன்னா தாவர வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது மு குறிப்பாக சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான செடி வகை பயிர், கொடி வகை பயிர், மர வகை பயிருக்கெல்லாம் வந்து வேர் வளர்ச்சிக்கு வந்து அதிகம் பயன்படுத்துகிறோம். இந்த வேர் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இரநூறு கிலோ மக்கிய தொழு உரத்து கூட அஞ்சு பாக்கெட்டு, அதாவது அஞ்சு கிலோ மைக்கோரைசா வேமு, இது கூட பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு லிட்ரு தயிர், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு ஒரு நிழலான இடத்துல வந்து ரெண்டையும் மூணையும் போட்டு பிரட்டி நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் வச்சுருந்து நீங்கள் எடுத்து காட்டில் ஈரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே வேர் பகுதி வேர்லேருந்து ஒரு அடி தள்ளி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கும் சுற்றில போட்டு விட்டீங்க அப்படின்னாக்கா இந்த வேர் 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 பகுதியில் வந்து இந்த பாக்டீரியா போய் வந்து ப படிஞ்சிடும். படிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கு உள்ளே இருக்க சத்துக்கள்லாம் எடுத்து பயிர் கொடுக்கும்போது நல்லா வந்து வேர் வளர்ச்சி இருக்கும். வேரோட முடி வேர் முடிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து நல்லா உருவாகும். வேர் டிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வேர் மூடி அது பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சியாகும். வேர் மூடி வந்து அதிக வளர்ச்சியாக வளர்ச்சியாகத்தான் இருக்கிற நியூட்ரியன்ட்டெல்லாம் வந்து அதிகப்படியாக எடுத்து நல்லபடியாக பார்த்தீங்கன்னாக்க வேர் வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும் இந்த மைக்கோரைசா வேம்.